சுவடிகளில் வந்து புள்ளி பயன்படுத்துறது இல்லை. ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினன் யாருக்காவது பேர் இருக்கா, அஸ்வினான்னு இருக்கும். கொஞ்சம் ப படித்து பழகினாதான் வந்து புரியும் அந்த தமிழ் ஸ்கிரிப்ட் வந்து எப்படி படிக்கிறதுன்னு. அது ஒரு பாயிண்ட்டு. நான் ரொம்ப ப்ரீஃபாக சொல்கிறேன். இன்னொன்று வந்து நீங்கள் முன்னாடி சொன்னது வந்து இப்போ பாபு சார் முன்னாடி சொன்னது வந்து புள்ளி வந்து ஃபுல் ஸ்டாப் எல்லாம் போட பழக்கம் போடுற பழக்கமே கிடையாது. ஸோ வந்து கண்டினியூஸாக தான் எழுதியிருக்காங்க. அது படிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தமிழ் நல்லா தெரிஞ்சாதான் வந்து அந்த டெக்ஸ்ட் புரியும், அந்த செய்யுள் வந்து நல்லா புரியும். அந்த மாதிரியும் கொஞ்சம் இது இது இருக்குது. ஆ ஏ இது ஏ ஓ வந்து இப்போ நம்ம தமிழில் வந்து ஆ இ உ ஏ ஏ அந்த ஏ ஏ ஓ ஓவுக்கு அந்த லாங் ஷார்ட்டுக்கு வந்து வித்தியாசம் கிடையாது சுவடிகளில். ஸோ நம்மளும் வந்து அந்த கொஞ்சம் எதுகை மோனை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வந்து அந்த சுவடியை வந்து நம்ம படிக்க முடியும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து இப்போது என்ன சொல்கிறது, ஏதாவது
திருக்குறளா?
திருக்குறள்ல ஆமாம் ஓ ஓ அப்படின்னு வரும்.
ஓவோ இனிது எமக்கென்ன செய் ஓவோ இனிது ஓவோ இனிது எமக்கென்னோ செய்த கண்.
அது வந்து ம்
ஆமாம். ஆ ஆ ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம அது ஏற்கனவே தெரிஞ்சவங்க தான் வந்து கொஞ்சம் படிக்க முடியும்.
ம் ம்
ஸோ அதனால தான் வந்து இவங்க சொன்ன மாதிரி இந்த பப்ளிஷ் பண்ண எடிஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது சொல்லணும்?
ஆனா வந்து இந்த அஹ், வித்- சில சமயம் வித்தியாசம்.
ரா சின்ன ரா பெரிய ராக்கு வந்து வித்தியாசம் வந்து அடிக்கடி கிடையாது.
ம்
நம்மளும் அதை வந்து அந்த ஸ்கிரிப்டோடைய ரூல்ஸ் படி நம்ம வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம்.
ஆனா அந்த வித்தியாசங்களை வந்து அஹ், அஹ், பத்தொன்பதாம் நூற்றாண்டோட அந்த அஹ், மத்திய காலத்துல அவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்க, ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமா,
ஸோ அது வந்து மேபி பிரெஞ்சோட இன்ஃப்ளூயன்ஸ் தாக்கமாக கூட இருக்கலாம், தெரியாது நமக்கு.
இல்லை,
அதுக்கப்புறம் இருபதாம் நூற்றாண்டுல வந்து அந்த ஏ ஏ ஓ அந்த மா அந்த வித்தியாசங்களை நம்ம நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒரு சுவடியில வந்து புள்ளி தெரிஞ்சதுன்னா, இந்த மாதிரி சின்ன ராவுக்கும் பெரிய ராவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா அது அநேகமா வந்து அது வந்து இருபதாம் நூற்றாண்டு வந்து எழுதப்பட்ட ஒரு சுவடின்னு நம்ம வந்து ஒரு கன்ஃபார்மா சொல்லிடலாம்.
தெரிஞ்சுக்கலாம், சொல்லிடலாம்.
அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி அது வந்து ஒரு பிரிண்ட் கல்ச்சர்லேருந்து வந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸா, ஏன்னா வந்து இப்போ அவங்க இப்போ சுவடியில வந்து எழுதுறவங்க வந்து யோசிச்சாங்களா அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு புள்ளி இருந்ததுன்னா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஷுவரா சொல்ல முடியாது. பட் இதுதான் வந்து ஒரு இப்போ இப்போதைக்கு இது வந்து ஒரு அபிப்பிராயமா நம்ம வச்சுக்கலாம்.
சரி.
வேற ஏதாவது ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, இப்போ கொஸ்டின்ஸ் இருக்கு. ஆன் the spot hypothesise தான்.
ம்
இப்போ இந்த ஏஏஓஓ சொன்னீங்க இல்லையா, லைக் ப்ராப்ளி ஏர்லி ஸ்கிரைப்ஸ் வந்து ஜெயின் ஸ்கிரைப்ஸ் ஆர் நார்தன், இப்போ இந்த இண்டோரியன் லாங்குவேஜஸ்ல இந்த ஏஏ இந்த இது கிடையாது, லாங் ஏ தான் இருக்கு.
ஆமா ஆமா,
லாங் ஏ லாங் ஏ தான் இருக்கு, லாங் ஓ தான் இருக்கு.
ம்
ஸோ அதோட இன்ஃப்ளூயன்ஸா இல்லை ஏன் அந்த மாதிரி கிரஃபீம் இல்லை?
அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. நம்ம தமிழ் எழுத்துல வந்து சுவடியில் எழுதப்பட்ட வகையிலேயே வந்து எக்கும் ஏக்கும் வித்தியாசம் கிடையாது. அவங்க வந்து அந்த வித்தியாசத்தை வந்து பார்த்ததே இல்லை. இப்போ வந்து நம்ம இன்னியோடைய தமிழ் எழுத்துல வந்து நம்ம எழுதும் பொழுது அந்த ஏக் வந்து இப்படி இருக்கும், அந்த ஏக்கு வந்து ஒரு சின்ன வால் போடுவோம் இல்லையா, அந்த வால் வந்து இருக்காது. அதே மாதிரி குறி வந்து போடும்போது அந்த கொம்பு வந்து அந்த அந்த ஒற்றை கொம்பா தான் இருக்கும். அதுதான் அவங்களுடைய வழக்கம். அது வந்து அது அந்த வடநாட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம சொல்ல முடியாது. அதுதான் வந்து இப்போ எழுதவங்க எழுதுறவங்களுக்கு வந்து அதுதான் பழக்கம். எக்கும் ஏக்கும் வந்து வித்தியாசம் கொடுக்காதது வந்து அவங்களோட எழுத்து பழக்கம், வேற எதுவும் இல்லை.
இப்போ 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 யூஸ் பண்ணுற ஸ்கிரிப்டில் இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து லேட்டர் இன்னோவேஷன்.
அநேகமா அது ஒரு லேட்டர் இன்னோவேஷன் தான். சுவடியில வந்து இது வந்து நாங்க பார்த்தது இல்லை. நாங்க படிச்ச சுவடிகளில வந்து இப்போ இவங்க வந்து சங்க இலக்கியத்துல வந்து பத்து பாட்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி எக்கும் ஏக்கும் வந்து வித்தியாசம் போட மாட்டாங்க.
அதுலேயும் கிடையாது. ஆனா அந்த இருபதாம் நூற்றாண்டிலிருந்து நிறைய அந்த வித்தியாசங்களை போட ஆரம்பிச்சாங்க.
நான் அதான் இப்போ நானே இப்போ என்னோட ஆராய்ச்சியில வந்து ஐஎஃபில இருக்கிற வந்து இருபதாம் நூற்றாண்டுல இருக்கிற வந்து திருவிளையாடல் சுவடிகளில வந்து எக்கும் ஏக்கும் வித்தியாசம் இருக்கும். அதனால வந்து கன்ஃபார்மா சொல்லலாம், அது வந்து ரீசெண்ட் மேனுஸ்கிரிப்ட்னு நம்ம முடி முடிவோட சொல்லிடலாம். யாராவது ஏதாவது சொல்லணும்?
அது சில சமயம் அந்த தமிழ் கிரந்தத்துல அந்த இப்போ சமஸ்கிருதத்திலிருந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா சில சமயம் ஈவன் சங்ககால இலக்கியம் சுவடிகளிலேயே அந்த கிரந்தத்தை நீங்க பார்க்கலாம். அது அவங்க அதை வச்சிருக்காங்க.
சரி, நான் படிச்சுதான், பட் நம்மளுக்கு டைம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன்.
ராஜேஸ்வரி மேமோட.
No, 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 no.
அதனால
இல்ல, கீழே உட்காந்தீங்கன்னா அங்க ஈஸியா உட்காந்து டிஸ்கஸ்
ஒரு பிரச்சனை இல்லை. Eleven fifteen.
கீழே உட்காந்தா ஈஸியா இருக்கும். ஓகே ஓகே ஃபைன்.
உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நேரம் நிக்கணும் இல்ல. அந்த ரூம் நமக்கு தான், கான்ஃபரன்ஸ் ஹால். அங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே,